அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமைங்க. இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து நமக்கு தேய்பிறை பஞ்சமியும் இருக்குது. தேய்பிறை பஞ்சமி வழிபாடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள் இதெல்லாம் தேயணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். இந்த நாள் அன்னைக்கு நிறைய பேர்த்து வீடுகளில் வாராகி அம்மன் வழிபாடு செய்வாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வாராகி அம்மன் வழிபாடு செய்பவர்களும் செய்யலாம், செய்யாதவர்களும் செய்யலாம். ஏன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால எல்லாருமே வந்து செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதே போல செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. நம்ம சேனல்ல ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு எல்லாம் தெரியும், செவ்வாய்க்கிழமை தோறும் கடன் தீர்க்கும் பரிகாரம்னு நான் தொடர்ச்சியாக வந்து அப்லோடு பண்ணிகிட்டே இருப்பேன். சிலதில் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு பரிகாரம், சிலதில் கல்லுப்பு பரிகாரம், இது போல் வந்து மாற்றி மாற்றி உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். ஏன்னா கடன் தீர்க்கும் பரிகாரம்னு பார்க்கும்போது நிறைய நிறைய இருக்குது. அது சொல்வதற்கு அப்படிங்கிறதுக்கு இன்னொரு வீடியோவே தனியாக போடணும். அத்தனை பரிகாரங்கள் வந்து இருக்குது. நிறைய ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா எல்லாருக்கும் எல்லாமே வந்து கை கொடுக்காது. இப்போ சில பேர்த்துக்கு சில மருந்து சாப்பிட்டா அந்த தலைவலி சரியாகும். ஆனால் இன்னும் சிலருக்கு அந்த மருந்து எடுத்துக்கிட்டால் சரியாகாது, வேற ஒரு மாத்திரையை சாப்பிட்டாதான் சரியாகும். இப்படி நம்ம உடம்புக்கே இருக்கும்போது கர்ம வினை அப்படிங்கிறதுக்கு எவ்வளவு இருக்கும்னு நீங்களே வந்து நினச்சி பாருங்களேன். அது எதுன்னு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. எது செஞ்சால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற இந்த உலகத்துல நம்ம ஒவ்வொன்றா நேரம் கிடைக்கும் போதெல்லாம், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செஞ்சு பார்க்கணும். ஒன்று ஒன்று செய்யும் போது நம்மளுக்கு உடனே வந்து ரிசல்ட் கிடைக்கும். அந்த மாதிரி எது உடனடி பலன் கொடுக்குதோ அதை நீங்கள் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது கண்டுபிடிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் நமக்கு சிரமமாக இருக்கும். ஏன்னா எது வந்து நம்மளுக்கு சரிப்பட்டு வரும்னு தெரியாது. ஆனால் வேற வழியே இல்லை, செய்யும்போது தான் நமக்கு ஒத்து வருதா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். எல்லாத்தையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. எது செட் ஆகுதோ அது ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இன்று வாராகியம்மன் வழிபாடு செய்யணும்னு விரும்புகிறவங்களுக்கு நிறைய வீடியோக்கள் வந்து நான் போட்டிருக்கிறேன். அதை பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. மேலும் அவசர தேவைக்கு பணம் கிடைப்பதற்கு கூட இன்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு ஒரு கையில் ஒரு நம்பர் எழுதுனீங்கன்னா போதும்னு வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லைங்கிறதுனால நீங்கள் அதையும் கூட இன்றைக்கி ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாளில் தான் அது செய்யணும் அப்படிங்கிறதுனால இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் கிடைக்கும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு தாங்க.
இப்போ சாதாரணமாக செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யும் போதே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கும்போது இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமியும் இருக்குது இல்லையா, அதனால இன்னும் கொஞ்சம் நமக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு சேர்ந்தே வந்து கிடைக்கும். இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் எந்த மாதிரி பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு பரிகாரம் தான் செய்ய போகிறோம். துவரம்பருப்பு வச்சு நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். இன்னைக்கு செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் சுலபமாக வந்து செய்யக்கூடியதுன்னே சொல்லலாம். என்ன பரிகாரம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். இது வந்து ஆண்கள் பெண்கள் யாரெல்லாம் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் பூஜை அறைக்கு சென்று ஒரு ஐந்து நிமிடம் வழிபாடு செய்கிற மாதிரி வரும். அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கிற யாருக்கிட்டையாவது கொடுத்து அதை செய்ய சொல்லுங்கள். மற்றபடி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இன்னைக்கு செய்யவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை செஞ்சாலும் நல்ல பலன் கிடைக்கும். இன்னைக்கு ஏன் செய்ய சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். சரி, இந்த பரிகாரத்தை எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரை நேரத்தில் தான் செய்யணும். செவ்வாய் ஓரைங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு நேரம் வந்து முடிஞ்சிருக்கும். அடுத்த வாரம் செய்கிறவங்க அந்த ரெண்டு நேரத்தை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற நேரம்தான். இன்று இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது தேய்பிறை பஞ்சமி வழிபாட்டுக்கும் மிக உகந்த நேரமாக கருதப்படுது. அப்போ அந்த நேரத்தில் நம்ம இந்த வழிபாடு செஞ்சோம், இந்த பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு. ஏன்னா அன்னை வாராகி நம்மோட பேசக்கூடிய நேரம்னு பார்க்கும்போதும் இரவு எட்டு டு ஒன்பது சொல்லுவாங்க. அதே போல் எட்டு டு ஒன்பதுங்கிறது செவ்வாய் ஹோரையாகவும் இருக்குது. செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது துவரம் பருப்பாகவும் இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு மணி நேரத்தை பயன்படுத்துங்க. ஒருவேளை நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டீங்க, வரத்துக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டுக்கு வந்ததும் கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு இந்த பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. இரவு தூங்குவதற்குள்ளே நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் துவரம் பருப்பு ஒன்பது எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டாவே போதும். ஒன்பதுன்னு நம்ம எடுத்துக்கிறதன் காரணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பது, அதுக்காக தான் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். முழு துவரைன்னு சொல்லுவாங்க. இப்போது நீங்கள் ரேஷன் கடையிலெல்லாம் பருப்பு வாங்கினீங்கன்னா கூட இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முழு துவரை தான் கொடுத்துட்ருக்குறாங்க. அது எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை அது உங்களுக்கு இல்லை அப்படின்னா இப்போ நீங்கள் நார்மலாக பயன்படுத்துகிற துவரம் பருப்பை எடுத்துக்கோங்க. மேலும் புதுசாக வாங்கணும்ட்டு அவசியம் கிடையாது. ஒருவேளை வாங்குவதற்கு வாய்ப்பு கிடைச்சிதுன்னா இது போல் செவ்வாய்க்கிழமை நாளில் துவரம் பருப்பு வாங்குறதும் நல்லது தான். அதுவும் வந்து ஒரு நல்ல செல்வ வளத்தை கொடுக்கும். சரி, இப்போ ஏற்கனவே இருக்கிற பருப்பாக இருந்தாலும் சரி அதையும் எடுத்துக்கோங்க. ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இலை தேவைப்படுது. அந்த இலை பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சிவப்பு நிறத்தில் ஒற்றையடுக்கு செம்பருத்தி பூச்செடி இருக்கு இல்லைங்களா, அதனுடைய இலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா பூவுக்கு எந்த அளவுக்கு சிறப்பு உண்டோ அதே அளவு துளி அளவும் குறையாம இலைகளுக்கும் உண்டு. அதனால சிவப்பு நிற செம்பருத்தி இருக்கக்கூடிய ஒரே ஒரு இலை வந்து எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் செம்பருத்தி செடி இல்லைங்க, இங்கே பக்கத்தில் எங்களுக்கு அது மாதிரி கிடைக்கவும் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது வேற வழியே இல்லைன்னு நினைக்கிறவங்க மட்டும் வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டுல எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். செம்பருத்தி இது கிடைச்சிச்சின்னு இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன், அவ்வளவேதான். இப்போ அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ இது வந்து எடுத்துக்கோங்க. முதல்ல அந்த இலை இருக்குது இல்லையா, அது வெற்றிலையாக இருந்தாலும் சரி செம்பருத்தி இலையாக இருந்தாலும் சரி, அதை வந்து நல்லா கழுவிட்டு தொடச்சிக்கோங்க. நல்லா வந்து ஈரம் இல்லாமல் தொடச்சிக்கோங்க. இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை எவ்வளவு இருக்குது, இப்போ வந்து நீங்கள் ஒரே ஆள் நிறைய பேர்த்துக்கிட்ட கூட கடன் வாங்கியிருக்கலாம், பேங்க்ல வாங்கியிருக்கலாம், உங்கள் தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கியிருக்கலாம், இது போல் வந்து நிறைய கடன் வாங்கியிருக்கலாம், நகை கடனும் வாங்கியிருக்கலாம், வீட்டு கடனும் வாங்கியிருக்கலாம். இதில் எந்த கடன் வந்து ரொம்ப அவசரமாக இப்போவே கட்டி ஆகணும், வேற வழியே இல்லை, ஏன்னா வட்டியே ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டையோ, இல்லை ரொம்ப பெரிய தொகையாக இருக்குது, இந்த கடனை முதல்ல அடைச்சிட்டோம்னா நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கடன் தொகையவோ, இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எழுதுங்க. மொத்தம் எல்லாத்தையும் சேர்த்து எழுதினாலும் நல்லது தான், இருந்தாலும் தனித்தனியாக எழுதி ஒன்றுக்கு பலன் கிடைச்ச பிறகு இன்னொன்று ஆரம்பிக்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா ஒரு தடவை ஒரு விஷயத்த பண்ணணும்னா சீக்கிரம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும், அதுக்காக தான் சொல்கிறது. இல்லைன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மொத்த கடன்களுடைய எண்ணிக்கையும் நீங்கள் அப்படியே மொத்தமாக சேர்த்தும் கூட அதில் எழுதலாம், ஒரே தொகையாக கூட எழுதலாம், உங்களுடைய விருப்பம். நான் எப்படி எழுதுறேன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக எனக்கு தீரணும்னு எது நினைக்கிறேனோ அதை தான் வந்து நான் எழுதுவேன். இப்போ நான் எப்படி பண்ண போகிறேன்னா, அந்த அமௌண்ட் எழுதுறேன், யார்கிட்ட வாங்கினேங்கிறதையும் மென்ஷன் பண்ணிட்டு கடன் தீர வேண்டும் அப்படின்னு வந்து எழுதுறேன். இதை தான் வந்து நம்ம வெற்றிலை கிடைச்சதுன்னா வெற்றிலையில் எழுதணும், இல்லைன்னா செம்பருத்தி இலையில எழுதணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்றில் நம்ம எழுதணும், அவ்வளவே தான். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த கை துவரம்பருப்பு சொல்லியிருந்தேன் இல்லையா ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில், அதை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கையால் மூடிட்டு ஒரு சங்கல்பம் வந்து எடுங்க. இது போல் எனக்கு கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்குது, சீக்கிரமே இந்த கடன் பிரச்சனையிலேருந்து எனக்கு விமோச்சனம் கிடைக்கணும், கடன் தீர்வதற்கான வாய்ப்புகளையும் வழிகளையும் எனக்கு காட்டுங்க, எனக்கு ஏதாவது ஒரு வகையில் வருமானம் வந்துட்டே இருக்கணும், கடன் சீக்கிரம் அடையணும் அப்படின்னு கடனுக்காக பணம் வேண்டி நீங்கள் மனதிற்குள்ளறிய செவ்வாய் பகவானையும் செவ்வாய் பகவானுக்கு அதிபதியான முருகப்பெருமானையும், இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமியாக இருக்கிறதுனால கூடவே வாராகி எண்ணையும் நீங்கள் மனசுக்குள்ளறிய வந்துட்டு வேண்டிக்கோங்க. இப்போதான் நான் சொன்னேன், பீரியட்ஸாக இருக்கிற பெண்கள் வந்து ஹாலில் உட்காந்து செய்யுங்க அப்படின்னும், சுத்தமாக இருக்கிற பெண்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு செய்யுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது இந்த ஸ்டெப்பு தான். இப்போ உங்களுக்கு எங்கே முடியுதோ அங்கே அமர்ந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு ஒவ்வொரு துவரம்பருப்பாக அந்த இலை மேலே வந்து நீங்கள் வைக்கிறீங்க. கடன் தீரணும் கடன் தீரணும்னு சொல்லிட்டு ஒன்பது முறை வந்து நீங்கள் சொல்லி வைக்கிறீங்க. இதை அப்படியே எடுத்து போய் உங்கள் பூஜை அறையில் வைங்க. வச்சுட்டு வேண்டுதல் முடித்த பிறகு இதை அப்படியே வந்து அந்த செம்பருத்தி இலையை நல்லா வந்து கட்டிக்கோங்க. நூல் போட்டு அந்த பருப்புகள் விழாத மாதிரி கட்டிட்டு இன்று இரவு தூங்குவீங்க இல்லையா, அப்போ வந்து இது உங்களுடைய தலையணைக்கு அடியில் வச்சு படுத்துக்கோங்க. இப்போ தலையணை வச்சு படுக்கும் பழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க உங்களுடைய பெட்டுக்கடியிலையோ பாய்க்கடியிலையோ கூட வச்சு படுத்துக்கலாம். இரவு முழுவதும் வந்து அது இருக்கட்டும், அப்போதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் பிறகு நீங்கள் காலையில் எழுந்த உடனேயும் முதல் வேலையாவோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடித்த பிறகோ இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அந்த நூல் கட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த நூலை மட்டும் நீங்கள் கட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த செம்பருத்தி இலையை விரித்த மாதிரியே எங்கேயாவது ஒரு மணல் பகுதியில் நீங்கள் வச்சுட்டு வாங்க. தூக்கி எறியாதீங்க, வச்சுட்டு வாங்க. அப்படி வெளியில் போகிறதுக்கெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ வீட்டுக்கிட்டே இந்த தண்ணி டேங்க்கு இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எறும்புகள் குட்டி குட்டியாக வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இடத்துல கூட இந்த செம்பருத்தி இலையை நீங்கள் அப்படியே விரித்து வச்சிடலாம். ஏன்னா இதை நீங்கள் தூக்கி எறியறதை காட்டிலும் இப்படி இலை மீது வைக்கிறது தான் வந்து சரியாக இருக்கும். அதனால இப்போ நீங்கள் வச்சுட்டு வந்துடுறீங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பறவைகளோ புழுக்களோ பூச்சிகளோ எறும்புகளோ ஏதாவது ஒன்று இந்த பருப்பை வந்து சாப்பிடும். இது சாப்பிடும்போது இதனுடைய வயிறு நிறையும் இல்லையா, அது வயிறு நிறையும் போது யார் எனக்காக இந்த உணவை கொடுத்தாங்களோ அவங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நிறைவேறணும்ட்டு இறைவன்கிட்ட வேண்டிக்கும். நமக்காக பிறர் வேண்டும் போதே நடக்கும் அப்படிங்கும்போது இது போல வாயில்லா ஜீவன்கள் வேண்டிக்கும் போது கட்டாயம் வந்து நடக்கும். நம்ம கடன் தீர வேண்டும்னு எழுதி தானே வச்சிருக்கோம், அது சாப்பிட சாப்பிட நம்முடைய கடனும் வந்து தீரும். அதன் பிறகு அந்த இலையை நீங்கள் கூட்டி தள்ளிடலாம், இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டு வந்துடலாம். அவ்வளவே தான். ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம். அதிகமாக நமக்கு எந்த பொருளுமே தேவைப்படாது. இந்த ரெண்டே ரெண்டை வச்சு செஞ்சோம்னாவே போதும். நிச்சயமாக அடுத்த வார செவ்வாய்க்கிழமைக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வந்து உண்டாகும். இதை தொடர்ந்து எத்தனை வாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது செவ்வாய்க்கிழமை செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனையும் முற்றிலுமே முடிவுக்கு வந்திருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இது சித்தர் குறிப்புலேருந்து எடுத்த பரிகாரம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.